வணக்கம், இது ஸ்ரீ வாராகி ஜோதிடம். அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம், பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். இந்த சேனல் வழியாக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்கிற தலைப்புக்குள்ள போறதுக்கு முன்னாடி மார்ச் 11ஆம் தேதி நம்மளுடைய வாஸ்து வகுப்பு ஆரம்பம். ரொம்ப பிரமாதமான வகுப்பா இருக்கும். மிஸ் பண்ணாம கலந்து படிங்க. வாஸ்துவை பற்றிய சூட்சமங்களை நீங்க தெரிந்து வெற்றியோடு பயணிக்க அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கீழ்கண்ட நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு நீங்க செஞ்சுக்கலாம். இன்னைக்கு தலைப்புக்குள்ள போய்க்கலாம். நிறைய பேர் கேட்கறது, சார் வாராகி சிலைய, வாராகி அம்மன் போட்டோவை வீட்டில் வச்சு நான் வழிபடலாமா? அதனால எனக்கு ஏதாவது தோஷமா, எனக்கு ஏதாவது தொந்தரவா அப்படின்னு கேட்கறாங்க. இதுக்கான முழு விளக்கத்தை நீங்க இன்னைக்கு தெரிந்து கொள்ளலாம் இந்த பதிவின் வாயிலாக. பொதுவாங்க வாராகி அப்படிங்கிறது ஒரு சாதாரண கடவுள் கிடையாதுங்க. எத்தனையோ தெய்வ ரூபங்கள் இருக்குங்க. என்னுடைய நான் வணங்கி எனக்கு வாழ்வளித்தது அன்னை வாராகி தான். அவங்களை இந்த நேரத்துல உணர்ச்சி பூர்வமா நான் அவங்கள நினைக்கிறதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா மறந்தா தான் நான் நினைக்கிறதுக்கு, எப்பவுமே நினைச்சுக்கிட்டே இருப்பேன் அம்மாவை. ஏன்னா வாராகி ஜோதிடம் அப்படிங்கிறது எனக்கு இயற்கை அமையலைங்க, அது ஒரு சூட்சமம். எனக்கு இந்த வாராகி அப்படிங்கிற பேர் தெரிந்து கொள்வதற்கான குருநாதர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மருதமலை குருஜி தான். அவரை நான் எப்பவுமே சொல்லிட்டே இருப்பேன். வாராகினா யாரு, அவங்க ரூபம் என்ன, அவங்களுடைய அருட்கடாட்சம் என்ன அப்படிங்கிறது பூரா அவர் நிறைய எனக்கு போதிச்சிருக்காரு, உபாசனையும் கொடுத்துருக்காரு. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. எனக்கு அவர் என்னுடைய அலுவலகத்துக்கு வந்தாருன்னா வாராகியே வர்ற மாதிரி அப்படிதான் உண்மையிலேயே நான் ஃபீல் பண்ணுவேன். ஒரு நல்ல குருநாதர். என்னுடைய லைஃப்ல மறக்க முடியாத குருநாதர்கள்ல மருதமலை குருஜி ஐயாவும் ஒருவர். அப்போ வாராகி அப்படின்னா வார்த்தாளின்னு அர்த்தம். அது என்ன சார் வார்த்தாளினா? வார்த்தையை ஆள்பவள்னு அர்த்தம். அதான் வாராகி வாராகி, வார்த்தாளி வார்த்தாளி, வராகமுகி வராகமுகி. இதுதான் அவங்கள போற்றி பாடக்கூடிய அந்த துதிகள்ல மெயினா நம்ம சொல்லக்கூடிய உச்சரிப்பு. அப்ப வார்த்தாளி அப்படின்னாலே வார்த்தையை ஆள்பவள் அப்படின்னு அர்த்தம். அம்மன் காட்டுப்பன்றியினுடைய முகம், பெண் உடல் அமைப்பு, ஒளி பொருந்திய தேகத்தோடு இருப்பவர், அஷ்டபுஜம் 8 கரங்களில் இருப்பவர் அன்னை வாராகி. மெயினா கலப்பையும் உலக்கையும் இருக்கும், சங்கும் சக்கரமும் இருக்கும். அவங்க கையில பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். பாருங்க எப்படியெல்லாம் அவங்க ரூபமா இருக்காங்க. நம்ம ஏதோ வாராகின்னு கும்பிட்டுறோம், அதெல்லாம் இங்க வாராகி வேற மாதிரி, வேற வேற சூட்சமம்ங்க. அந்த அம்பாள் வந்து அந்த தெய்வத்தாய் வேற சூட்சமம். அப்போ வாராகி அப்படின்னு ஒருத்தர் பேரை உச்சரிச்சிட்டாலே உங்களுடைய கர்மா, உங்களுடைய எதிரிகள், உங்களுடைய கடன், உங்களுடைய நெகட்டிவிட்டி எல்லாமே வெளியேறிடும் அப்படிங்கிறதா சத்தியமான உண்மை. அப்போ ஓம் வம் வாராகியை நமோ நமக அப்படின்னு நம்ம உச்சரிக்கிறோம். அப்போ அப்படி உச்சரிக்கும் போது உங்களுடைய உடம்புல ஒரு சிலிர்ப்பு ஏற்படும். இப்ப இருக்கு, எனக்கு இப்ப பேசும்போது இருக்கு, உடம்பில் ஒரு சிலிர்ப்பு ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு அற்புத சக்தி தான் அன்னை வாராகி. இந்த பிறவியில எனக்கு அடியனுக்கு வாராகி கும்பிடவும் உபாசனையா எடுத்துக்கவும் எனக்கு கிடைச்சிருக்குன்னா இதை விட கொடுப்பனை வேற எதுவுமே இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு கொடுப்பனையான ஒரு கடவுளுங்க. கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து உதவி செய்யறதுல வாராகிக்கு மிஞ்சி தெய்வமே கிடையாது. அப்படி வந்து நிப்பாங்க. அவங்களுக்குள்ள நவகோள்களும் அடக்கம், அவங்களுக்குள்ள இந்த உலகம் அடக்கம், பூமி அடக்கம், பூமி தாய். அதான் உத்தரகோச மங்கையில மண் முந்தியோ மங்கை முந்தியோங்கிற அந்த பாடல் இருக்கும். மண்ணு தோன்றுச்சா அம்பாள் முதல்லயே இங்க வந்துட்டாங்களாங்கிற மாதிரியான ஒரு இடம். அந்த இடம் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்குங்க, ரொம்ப சூப்பரான ஒரு இடம் உத்தரகோச மங்கை. அப்ப வாராகியினுடைய அந்த அருளாற்றல் ஒவ்வொரு மனிதனுக்கும் வரணும். ஒளி ரூபமானவள் அன்னை வாராகி. ஒளி ரூபம்ங்கிறான். அப்ப ஒளின்னா என்ன சார்? சூரியனா, சந்திரனா, சுக்கரனா? இது ஒரு சூட்சமமே உட்கார்ந்துருக்குங்க அதுக்குள்ள. நீங்க உங்க வீட்டுல போட்டோ சிலை வைக்கிறது வைக்காத பத்தி நான் சொல்றேன். ஆனால் 2 தீபம் ஏற்றி மாதுளை அந்த விதைகளை, மாதுளை விதைகளை படைத்து, மண்ணுக்குள் இருக்கிற கிழங்கு வகைகள் இதையும் படைத்து அம்பாளை அனுகிரகத்தோடு நீங்கள் ஆத்மார்த்தமாக வாராகி தேவியை அழைத்தால் வந்து விடுவாள் அன்னை வாராகி. அழைத்தால் வாராதிராதல்லவோ வாழைஞான வாராகியுமே அப்படின்னு சொல்றாங்க. கூப்பிட்டா வராமையாப்பா நான் இருப்பேன், கூப்பிட்டா போதும்ப்பா வந்து நிப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் அப்படிப்பட்ட தெய்வம் அவங்க உக்கர தெய்வம்ங்கிற ஒரு பேர் வேற வச்சுட்டாங்க நம்ம ஆளுங்க. கருணையே வடிவானவள், அன்பே வடிவானவள் அன்னை வாராகி. என்ன நினைக்கிறீங்க நீங்க? உக்கரம் யாருக்கு உக்கரம்? யாரெல்லாம் தப்பு செய்றீங்க, யாரெல்லாம் தொந்தரவு பண்றீங்க, அவங்களுக்கு உக்கரம்தான்.
யாரெல்லாம் நேசிக்கிறீங்க, உங்க வீட்டுல ஒருத்தரா உங்க அன்னையா பாவிக்கிறீங்க, அவங்களுக்கெல்லாம் உங்களுக்கு அவங்க குழந்தை. இதுல மாற்றுக்கிறதுக்கு இடமே கிடையாது. ஏன் போட்டோ, ஏன் சிலை ரூபம் வேண்டாம் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க கருத்துக்கள். அப்படின்னா நீங்க அவங்கள அங்க வச்சுட்டீங்கன்னா அந்த இடத்துல அவங்க உட்கார்ந்துருவாங்க. அங்க வந்து நீங்க சூழ்நிலையின் காரணமாக அந்த தேவதை கிட்ட போய் உட்கார்ந்து யாரையாவது கெடுக்கணும், அழிக்கணும், முடிஞ்சு போயிடணும்னு மனசளவுல நினைச்சிட்டாலே தப்புங்குது சாஸ்திரம். நம்மால் சும்மா இருப்பாங்களா? சும்மா இருப்பாங்களா சொல்லுங்க நம்ம ஆளுங்க? அப்படியெல்லாம் இருக்கவே 100ல 10 பேர் வேணா எடுத்துக்கலாம். மீதி 90 பேர் அந்த எதிரி அழிஞ்சிடணும், இந்த எதிரி ஓடிடணும், அந்த எதிரி பொழிஞ்சு போயிடணும், இப்படிதான் அந்த வேண்டுதல்கள்ல ஒரு வரி வந்துடும். அது அங்க வாராகி அம்மனுக்கு உகந்தது அல்ல. உங்களுடைய வேண்டுதல் என்னவா இருக்கணும்? அம்மா, நான் உன்னோட பிள்ளை, உங்ககிட்ட என்ன நான் சரணாகதி பண்ணிட்டேன், எதிரிகள் தொல்லை இல்லாம என்னை பாதுகாத்துரு. எதிரிகளை அழிக்கிறதோ தொலைக்கிறதோ ஒழிக்கிறதோ உங்க வேலையே இல்லை. நம்ம வணங்குறவங்க வேலை இல்லை, அதை அன்னை வாராகி பார்த்துக்குவாங்க. அதுக்கு நீங்க மனு போடாதீங்கன்னு சொல்றேன். அங்க மனு போட்டீங்கன்னா தான் அங்க உக்கரம் அதிகமாகும். அந்த உக்கரம் அதிகமாகும் போது அந்த உக்கர தேவதையை இல்லங்களில் இருக்கும்போது ஒரு விதமான ஆக்ரோஷத்தன்மை உங்களுக்குள்ளே தோன்றிவிடும். இதுதான் உண்மை. உண்மையிலேயே 15 ஆண்டு காலமாக நான் வாராகி வழிபாடு செய்கிறேன். ஒரு நாளும் அந்த உக்கரத்தன்மை நான் உணர்ந்ததில்லை. அன்பு, கருணை, பெருந்தன்மை, பூரிப்பு, சிலாயிப்பு, இப்படித்தான் வாராகி எனக்குள்ள இருக்காங்க. இப்படித்தான் நான் உணர்ந்திருக்கேன். அந்த அன்னை சொல்லுவாங்க, வாராகிக்காரனோடு வாதாடாதே, ஏ வாராகியை கும்பிட்றாப்பா பகச்சிக்காத, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை. அவரெல்லாம் மோசமா வேண்ட வேண்டியது இல்லை. நீங்க டிஸ்டர்ப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தொந்தரவு வந்துடும், கன்ஃபார்மா வரும். எப்படி வரும்? முதல்ல வராகிக்கு இவங்க உகந்தவங்களா நடந்துக்கணும். அனுஷ்டானம், ஆச்சாரம் இதெல்லாம் உகந்தவங்களா நடந்துகிட்டு இருக்கும்போது தொந்தரவுகளை அப்படி தள்ளி வச்சிருக்கும். நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, சார் காலையில எந்திரிப்பேன், எனக்கு ஒரு பிரச்சனை, அம்பாள் கிட்ட ஒப்படைச்சிருவேன், ஈவினிங்குள்ள சால்வ் ஆயிரு சார்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கேட்க மகிழ்ச்சியா இருக்கும். அப்படி ஒப்படைக்கணுமே ஒழிய ஒருத்தரை ஒடுக்கணும், அழிக்கணும், இதெல்லாம் நம்ம வேண்டவே கூடாது. வேண்டணும்னா டிஸ்டர்ப் ஆயிடும். அப்போ அந்த இடத்துல அந்த தேவதையை உக்கிரமா பயன்படுத்துறதும், சாந்தரூபியா பயன்படுத்துறதும், போர்க்குணத்தோட பயன்படுத்துறதும், உங்களுக்கு பொருளாதாரத்தை கொடுக்குற தேவதையா பயன்படுத்துறதும் உங்க கையில தான் இருக்கு. அது சப்ஜெக்ட் வேற, அது பேசினா நிறைய போகும். அப்போ உங்க வீட்டுல ஒரு போட்டோ வச்சுக்கிறீங்க, இல்லை ஒரு குட்டி சிலை இருக்கு அப்படின்னா நீங்க உக்கர தேவதையை பயன்படுத்தக்கூடாது. அவங்க இயற்கையாகவே உக்கர தேவதை. நீங்க ஹேண்டில் பண்ற விதம்னு ஒண்ணு இருக்கு, மறந்துடாதீங்க. அவங்க உக்கரமாவும் இருப்பாங்க, அன்பாவும் இருப்பாங்க. அவங்க எப்ப உக்கரமாகணும் எப்ப அன்பா மாறணும்னு அவங்களுக்கு தெரியும். சதா காலமும் நீங்க அன்பா தான் இருக்கணும். இதுல மாற்றுக்கிறது கடமை இல்லை. இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்ப நீங்க வாராகி வழிபாடு பண்ணிட்டு வீட்டுல சண்டை கட்டுறது, சுத்தம் இல்லாம இருக்கிறது, அங்க போய் உட்கார்ந்து இரவு பூஜைங்கிற பேர்ல எதிரிகளுக்காக ஏதாவது டிஸ்டர்ப் பண்ற மாதிரி வழிபடுறது, இதெல்லாம் ஆகாது. நீங்க கும்பிட்டாலே எதிரி இருக்க மாட்டாங்கிறதா சூட்சமம். வாராகின்னு ஒப்படைச்சிட்டீங்கன்னா, வாராகின்னு சொல்லிட்டீங்கனாலே உங்களுக்கு எதிரி தொல்லை இருக்காது. இதான் உண்மை. அப்ப அந்த பூஜைங்கிறது ரெகுலராகவே ஈவினிங் சூரிய அஸ்தமனத்துக்கு முன்புதான் இருக்கணும். அந்த பூஜை புனஸ்காரங்கள்ல இதுல முக்கியம் பாருங்க, எந்த நேரத்தில் அமர்ந்து வழிபடுகிறீர்களோ அடுத்த நாள், அதுக்கு அடுத்த நாள், அடுத்த வாரம், அடுத்த மாதம், அடுத்த வருடம் எல்லாம் ஒரே நேரத்தில் இருக்கணும் அப்படிங்கிறதா இதுல இருக்கிற சூட்சமம். நம்மளால ஒரு நாள் ஃபாலோ பண்ண முடியல, 10 நாள் ஃபாலோ பண்ண முடியல, அந்த வழிபாட்டுல உங்களுக்கு எகென்ஸ்டா வர ஆரம்பிக்கும். சார் நான் கரெக்டா சொன்ன மாதிரி பண்ண முடியல சார், செய்ய முடியல சார். இப்போ உதாரணத்துக்கு சுகருக்கு பிளட் டெஸ்ட் எடுக்கிறீங்க, அடுத்து 1.75 மணி நேரத்தில் எடுக்கணும், 4 மணி நேரம் கழிச்சு எடுத்தா ரிசல்ட் வராது. அதே தான் இது. கும்பிடுற டைம் மாறாம கும்பிட்டுக்கிட்டே வரணும். அதனாலதான் அங்க ஒரு உருவமோ ஒரு சிலையோ வச்சா நீங்க மெயின்டைன் பண்ண முடியாது, சிரமங்களை கொடுத்துருங்கிறதுக்காக இந்த சூட்சம். அப்ப அவங்க உக்கரமா இருக்காங்க, அவங்களை வேண்டான்னு ஒரே வரியில சொல்லி முடிச்சிடுறது. இல்லைன்னா உங்ககிட்ட இவ்வளவு விளக்கங்கள் கொடுக்க முடியாது. அதான் உண்மைங்க. நீங்க அந்த டைம் இரவுனா கரெக்டா அந்த சூரிய அஸ்தமனத்துல இருந்து 9 மணி வரைக்கும் வாராய்க்கு ஒரு ஆற்றல் இருக்கும். அந்த 9:30 இருந்து இரவு 11:30 வரைக்கும் ஒரு ஆற்றல் இருக்கும். இப்படியெல்லாம் ஒரு ஆற்றல் சக்திகள் இருக்கு. அந்த சக்தியை வளர்ச்சிக்கும் உயரத்துக்கும் நீங்க கண்டிப்பா பயன்படுத்த முடியும். அவங்களுக்கான நெய்வேத்தியம் என்ன பண்ணணும், எந்த மாதிரி தூப தீபம் காட்டணும், எப்படி அச்சரங்கள் வரையணும், எப்படி பிரார்த்தனைகளை முன்னெடுக்கணும், இதெல்லாம் நிறைய இருக்குங்க. சிம்பிளா இல்லைங்க. ஆனா வாராகி சாந்த ஸ்வரூபிணி, அன்பு அன்பு அன்பிற்கு இனியாள், அன்பிற்கு இனியாள், தத்துவ நாயகி. நமக்கு என்ன தேவையோ அந்த ஞானத்தை புகுத்தி நம்மளை வாழ்வில் உயர்த்தியவர். குழந்தைங்க படிக்காத குழந்தைகளை வராகி உட்கார்ந்து வழிபாடு பண்ணீங்கன்னா ஞானம் ஊத்த ஆரம்பிச்சிடும். அப்படி ஒரு ஆற்றலை கொடுத்துரும். இல்லை கவலையே இல்லை. நல்ல பிரார்த்தனை பண்ணீங்கன்னா அம்பாள் உங்களுக்கானவங்க. இதை சிம்பிளா முடிச்சுக்கிறேன். அதனால நீங்க வராகி சிலையோ போட்டோவோ வச்சிருந்தா ஆத்மார்த்தமான ப்ரொசீஜர் மாறாம இன்னொருத்தரை குறிப்பா அழிக்கணும் வீணாகணுங்கன்னு நினப்பில்லாம இருந்தா அவங்க உங்களுக்கு அன்பிற்கு இனிய தாயாக இருந்து உங்களை வழி நடத்துவார். இதனுடைய சூட்சமங்கள் இன்னும் பறந்து விரிந்து கிடக்கிறது. பாகம் 2 நிச்சயமாக இதை பற்றி ஒரு நாள் நான் பேசுகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் வம் வாராகியை நமோ நமக.